வணக்கம். வாங்க, இன்றைக்கு புது வீடியோவில் என்னன்னா, இன்றைய மகனுக்கு பரிசளிப்பு விழா. அதுக்கு ஸ்கூலுக்கு போக போகிறோம். ஓகே, அவருடைய ஸ்கூலுக்கு இப்போ தான் நாலஞ்சு பாருங்க மகன். தோ சூஸ் கே அவுட்டோ.
நாங்களே வெற்ற பள்ளிக்கூடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம் இப்போ. ஓகே, இதில் வலது கரைக்கு திரும்பி பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஓகே, பாருங்கள் பார்ப்போம். ஸோ இப்போ வலது கரைக்கு திருப்பணும். வலது கரைக்கு திருப்பினால் ஸோ இதான் உள் ரோட்டு. இனி உள்ள பார்க்கிங் ஒன்று ஒழுங்கு பண்ணியிருக்கணும். ஒரு விளையாட்டு திடலை பார்க்கிங்காக ஒழுங்கு பண்ணியிருக்கணும். அதில் போட் போட்டவ அதுக்குள்ளுக்கு விடுவோம். கார் கார் கொஞ்சம் நெரிசலாக இருக்குது. அதால் கொஞ்சம் தாமதமாகித்தான் உள்ளு ஸ்லோவாக தான் உள்ளே போகணும். ஓகே, உள்ளுக்க விடுவோம் இப்போ காரை. ஸோ இந்த பார்க்கிங் தான் பாருங்கள். இது ஒரு விளையாட்டு திடல். அதாவது இன்றைக்கு பார்க்கிங்காக ஒழுங்காக அமைச்சிருக்கணும். சூப்பர் இடம். ஓகே, சூப்பராக செய்திருக்கணும். ஓகே, இதுக்குள்ளே விட்டுட்டு போவோம். இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். மகன் முன்னுக்கு நடந்து போய்கிட்டு. ஓகே, இதான் பள்ளிக்கூடம். இங்கே பாருங்க, இந்த பள்ளிக்கூடத்தில் இனத்துவேஷம் இல்லைன்னு சொல்லி எழுதி போட்டுருக்குறாங்க. ஓகே, எழுதி போட்டுருக்குறாங்க. அப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறேன். மடிவா எனக்கு சொல்ல இயலாது. ஓகே, ஸோ இங்கே பாருங்க, இதால் மேலே நடந்து இது என்னோட படிக்கிற என் மகனோட படிக்கிற பிள்ளைகள்ன்றது ஆயுதப்பண்ணு எனக்கு வேலை ஒரு எட்டு வருஷமாக தெரியும். ஓகே, நல்ல வழக்கம். கனகாலத்து பூரா என்ன திருப்பி சந்திச்சோன்னா எல்லோரும் ஓகே, எல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுன்னா ஒரு மாறி மாறி. ஓகே, நல்ல ஃபேமிலி. ஒருத்தர் தெரியாது, பிள்ளைகள் மாறி படிப்பினோம். இதுதான் இந்த நிகழ்வு நடக்கிறது அபி என்று சொல்கிறது. இந்த நிகழ்வு நடக்கிற மண்டபம். இந்த இன்றைக்கு பரிசளிப்பு நடக்கிற ஸ்கூல் மண்டபம். ஸ்கூலுக்கு உள்ளுக்கு தான் உள் மண்டபம். ஓகே, எல்லாம் டெக்கரேட் பண்ணி கதிரையெல்லாம் போட்டிக்கணும். நாங்கள் முதலே வந்துட்டோம். எங்களுக்கு டிக்கெட் தந்தவ சீட் நம்பர் ரிசர்வ் பண்ணி புக்கிங் பண்ணி அதையும் கொண்டு நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். மற்றாக்களெல்லாம் வெளியிருந்து குடிச்சு கொண்டு நிற்கணும். ஷெக்குகள் வைன்கள் குடிச்சு கொண்டு நிற்கணும். நாங்கள் வேண்டாம்னு சொல்லி போட்டு உள்ளுக்கு வந்துட்டோம். வந்துருஞ்சு பாருங்க, இதான் ஆயிரத்தி நூற்றி நாலு எங்களோட சீட் நம்பர். ஓகே, இதில் வந்து நாங்கள் இருக்க போகிறோம். ஓகே, இன்னும் கொஞ்சம் தலை எல்லோரும் வெறியணும். நாங்களும் வெயிட் பண்ணோம். சரி, ஆட்கள் வந்து கொஞ்சம் இதான் நிகழ்வுகள் என்னென்ன மாதிரி எத்தனாம் வகுப்பு பதிமூணாம் வகுப்பு முடியுது, இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டெல்லாம் போட்டிருக்கணும். என்னென்ன நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லி போட்டிருக்கணும். ஓகே, பாருங்க. ஸோ ஆட்கள் வந்துட்டினோம். ஓகே, உங்களுக்கு ஆட்கள் எல்லாரும் வந்துட்டினோம். இனி நிகழ்வுகள் ஆரம்பமாகும். முதல் பிள்ளைகளை உள்ளுக்கு அடிக்கணும் பாருங்க. எல்லா மாணவர்களையும் உள்ளுக்கு வர சொல்லி சொல்லி நம்ம இடைக்கு எல்லா மாணவர்களையும் நாங்கள் கைதட்டி வரவேற்கிறோம். சகல மாணவர்களும் இதுக்குள்ள கூப்பிட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம், கைதட்டி அவைகள் இவ்வளோ பதிமூணாம் படிக்கிறதே உண்மையாக பெரிய கஷ்டம். சில பிள்ளைகள் பத்தாம் வகுப்பு நிறுத்தி இருக்கிறோம். பதிமூணு படிக்கிறதே பெரிய கஷ்டம். ஓகே, இப்படி எல்லாரும் எல்லாரையும் நாங்கள் வர வரவேற்கிறோம். கையில் கைதட்டி தாய் தகப்பன் எல்லாரும் ஒழும்பிட்டு வரவேற்கிறோம். இதில் இந்த மகன் வருவான், இப்போ கொஞ்சம் இதால் வருவான் நினைக்கிறேன். பாருங்கோ, இதில் காட்டுறேன், இதில் வருவான். ஸோ இதில் அடுத்தது அதில் அடுத்தடுத்து வரணும். பார்ப்போம் எங்கே வருவான்னு பார்ப்போம். எல்லாரும் போயிடும், எல்லா மாணவர்களும் அப்படியே கியூவில் போயிடும். உண்மையாகவே பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக. இது எத்தனை பெற்றோர்கள் இப்படி பிள்ளைகள் இப்படி நல்லா படித்து விடியணும்னு தெரியாது. ஒரு சில குறையிலையும் விட்டு விட்டுருப்பினோம். ஓகே, நாங்கள் படிக்க படிக்கிறதுல பிள்ளையெல்லாம் படிக்கிறது, ஆனால் ஊக்கம் கொடுக்கணும். இங்கே வேறு மகன் போகிறான், அதில் போகிறான். ஓகே, அது எங்களுக்கு பெருமை தான். நாங்கள் இங்கே வழிகடம் போனாங்க, நாங்கள் மாடுகளை மேய்ச்சி போட்டு வெளிநாட்டுக்கு ஓடியும் தொழிய பிள்ளையெல்லாம் உண்மையாக எங்களோட பிள்ளைகள் கஷ்டப்பட்டு படிக்கணும். அவையில பிற்காலத்துக்கு தங்களோட காலையே நிற்கணும் சொல்லி வடிவாக படிக்கணும். ஓகே, உண்மையாகவே இந்த பிள்ளைய மகன் இப்படி படித்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் என் மனசு தான். அவள் தான் எல்லா ஊக்கம் கொடுக்குறவா. நான் நூற்றுக்கு நூறு வீதம் கூட இல்லை, நான் வேலைக்கு போகிறது மட்டும்தான். இல்லை இந்த படிப்பு சம்பந்தமாக படிப்பிச்சு அவன் இந்த நிலையை கொண்டு வந்து என் மனசு மட்டும்தான்.
Zunächst einmal vielen Dank, dass Sie alle so zahlreich erschienen sind.
இங்கே பாருங்க, நிகழ்வாக தொடங்கிட்டு ரெண்டு மாணவர்கள் அதான் இதை நடத்தினோம்.
Äh, Wir sind Ihre Moderatoren für den heutigen Abend, werden Sie ein bisschen durch das Programm.
இங்கே பாருங்க, மகன் பேரை போட்டு மகனை கூப்பிடினோம். மகன் பிரான்ஸும் மத்தமெட்டிக்கும் பிசிக்ஸும் எடுத்தவன். அதில் போட்டுவிட பாருங்க, எம் எஃப் பிஹெச்ன்னு சொல்லி. நம்ம மேடையில் எடுக்க இயலாது, அதால் திருப்பி கூப்பிட்டு கூட வச்சு எடுத்து நான் போட்டு வீடியோ எடுத்து நான் சர்டிஃபிகேட் கொடுத்து கொடுத்துட்டு அவன் பிரான்ஸும் மத்தமெட்டிக்கும் பிசிக்ஸும் எடுத்தவன்.
So.
இதை அவற்ற ஃப்ரெண்டு. இங்கே பாருங்க, இதை அவற்ற ஃப்ரெண்டு நல்ல உற்ற நண்பன். இதை அவற்ற தங்கச்சி அங்கே பின்ன நிற்கிற அங்கால பாட்டி. ஓகே, இவர் நெருங்கிய நண்பன், எட்டு வருஷமான நண்பன். ஓகே, இது அவரோட இது இன்னொரு பிள்ளை படிக்கிற பிள்ளை என்ற தாய் தப்பன்.
So. Sara Jasmine Muman next da.
இவையில் எனக்கு பதினாலு வருஷமாக தெரியும். அந்த பிள்ளையர் முதலாம் வகுப்புலேருந்து என் மகனோட தான் படிக்கிறோம். சரியா? இவையில பத்தாம் வகுப்பில் எந்த மகனும் அவன் மகளும் ஸ்கூல்லே அவையில வகுப்புலேயே முதலாம் பிள்ளைன்னு சொல்லி கொடுத்து சர்டிஃபிகேட் கொடுத்தவர். அந்த சர்டிஃபிகேட் பத்தாம் வகுப்பில் கூப்பிட்டு கொடுத்தது. அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தான். அந்த ஃபோட்டோவை நினச்சிக்கிற பாருங்க, இவா தானவா, இவா வேறு பாடம் எடுத்தவா, என்ன மகன் வேறு பாடம் எடுத்தவன் ஏ இல்லை, அதால் அவாக்கு வேறு இது, அவா வேறு இது, இங்கே இவா தானவா.
So.
ரெண்டு பேரும் பால முதலாம் வகுப்புலேருந்து உண்டா தான் படித்தவன். ஓகே, தாய் தகப்பன் பதினாலு வருஷம் நல்ல ஃப்ரெண்ட் ஆக்கள், நல்ல வழக்கம்.
So. Sara Jasmine Muman next da.
அவைகளுக்கு ஒரே ஒரு பிள்ளை தான். நல்ல ஃப்ரெண்ட் ஆக்கள். ஓகே, போட்டி ரெண்டு பேரும் போட்டிக்கு படிக்கணும். என் மகன் மகன் போட்டிக்கு படிக்கணும். இங்கே பாருங்க, இந்த மகன் பேர் போடுறாங்க திரையில். எத்தனை எந்தெந்த பிள்ளைகள் இதில் வந்து இன்றைக்கு பரிசளிப்பு விழா நடந்தான்னு சொல்லி எல்லாம் பேர் போட்டு திரையில் போனது. இப்போ நிகழ்வு முடிகிற தருவாய் வந்துட்டு எல்லாம் பிள்ளைகளும் போய் எல்லாம் மேடையில் ஆடினோம்.
கடைசி இதோட அவையில் பேருந்து இனி சந்திக்க மாட்டேன் தானே. எல்லாம் ஒரு ஒரு யூனிவர்சிட்டியோ வேலைகளோ போயிடணும் ஒருவர். அதால் இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து கடைசி நாள் சொல்லி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் இதாண்டினம். அப்போ எல்லாரும் கவலையை கவலையை தெரிவிப்பினும் எல்லாரும் பிரிய போகிறோம்னு சொல்லி. ஓகே.